பெரிய கட்சிகளின் சின்னத்தில் சிறிய கட்சிகள் போட்டியிடுவதால் பெரிய கட்சிகளுக்கே சாதகமான சூழல் ஏற்படும் என்று மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது முதன்மை செய்தியாளர் மணிகண்டன் நடத்திய நேர்காணலை பார்க்கலாம்.
திமுக திமுக போன்ற பெரிய கட்சிகளில் அவங்களுடைய சின்னத்தில் சிறிய கட்சிகள்லாம் போட்டியிடுற அந்த வழக்கம் எப்போது வந்து நடைமுறைக்கு வந்து சார் தமிழகத்தில்?
இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் அது பரவலாக ஜெயலலிதானுடைய அந்த இன்சிஸ்டன்ஸ்னால இப்போ சரத்குமார் ஆனாலும் சரி, அந்த மாதிரியான பல நபர்களும் வந்து இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிட வேண்டிய அந்த சூழ்நிலை வந்துச்சு. இதுக்கு முன்னாலே இருந்திருக்கு. இப்போ முஸ்லீம் லீக் ஆள்கள் வந்து திமுகவினுடைய சின்னத்தில் போட்டியிட்ட வரலாறும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பின்னால் போனால் கூட அந்த மாதிரியான வரலாறு வரலாறுகள் இருக்குது. ஏன்னா இது குறிப்பாக ஒரு சிறிய கட்சிக்கு வந்து ரெகனைஸ் சின்னம் இருக்காது. அப்போ ரெண்டு சீட்டு கொடுத்தா இல்லை ஒரு மூணு சீட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இண்டிபெண்டன்ட் சின்னத்தில் இருக்க வேண்டிய அந்த சூழ்நிலை வருகிறது. அந்த சின்னம் வந்து மக்களுக்கு போய் சேருமா, இல்லை என்றால் மக்கள் நம்பி வாக்களிப்பார்களா, அந்த டவுட் வந்து வருகிறது. அப்போ அதனால தான் இப்படி பண்ணுறாங்க. ஆனால் கேரளா மாதிரி ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இண்டிபெண்ட் பல அது கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐஎம் குறிப்பாக இப்போ ஓஎன்வி குரூப்ன்ற பாயிண்ட்டை கூட நிறுத்த வச்சாங்க. அந்த டைமில் கூட என்ன செய்தாங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய சின்னத்தில் நிற்க அனுமதிக்கல. அவங்க அவரை வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் சின்னத்தை தான் நிறுத்த வச்சாங்க. அது கேரளாவினுடைய வழக்கம். இங்கே தமிழ்நாட்டில் வந்து இந்த ஒரு ஐயம் இருக்கிறது. சின்னம் வரலனா ஒன்றும் உதயசூரியன் இல்லைன்னா ரெட்டையில் வரலனா ஓட்டு வந்து அதோடைய கேடர் ஓட்ஸ் வராது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அது அதை தாண்டி அந்த சிறிய கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அந்த இடத்தில் வந்து ஒரு ஜெயலலிதாவோ ஒரு கருணாநிதியோ இல்லாத சூழ்நிலையில் கூட இந்த மாதிரியான சில்மிஷங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
இது மாதிரி பெரிய கட்சிகள் வந்து சிறிய கட்சிகள் எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க சார் அவங்களுடைய சின்னத்தில் போட்டிடுறதுக்கு?
அல்ல, அதாவது ஒரு பெரிய கட்சியும் வந்து சிறிய கட்சிகள் வளர்றதை வந்து விரும்ப மாட்டார்கள். இதுதான் முதல் கட்டமாக நான் கூற விரும்புகிறேன். அடுத்ததாக என்னவென்றால், இப்போ ஒரு சிறிய கட்சிக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை அமைத்து கொடுத்து அவர்களை வந்து இண்டிபெண்டன்ட் சிம்பத்தில் சிம்பிளில் நிற்க வச்சா அவர்கள் வந்து தோற்றுவிட்டால் அது வந்து மறுபடியும் இந்த அலையன்ஸுக்குள்ளாலேயே பெரும் பிரச்சனைகள் உருவாக்கும். அதாவது ஓ பெரிய கட்சியினுடைய தொண்டர்கள் எங்களை எனக்காக வேலை செய்யவில்லை என்று அந்த சிறிய கட்சி கட்சி ஒரு குற்றம் சாட்டக்கூடும். அதே வந்து திமுக சிம்பிள் இல்லைன்னா அதிமுக சிம்பிள்னு வந்தோடனே அந்த மாவட்ட செயலாளர்களானாலும் சரி, அங்கே இருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர்களானாலும் சரி, அவங்கெல்லாம் வேலை செய்யக்கூடிய அந்த கட்டாயம் இருக்கிறது. அப்போ இந்த கா இதை காரணம் காமித்து கொண்டு தான் பெரிய கட்சிகள் வந்து இவர்களை வளர விடாமல் தடுப்பு தடுப்பதற்கு ஒரு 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 கருவியாக இந்த சிம்பிள் பிரச்சனை நீடித்து கொண்டே இருக்கும். இது தமிழகத்தில் இன்னும் நீடித்து கொண்டே இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன்.
நன்றி சார். பிரதான கட்சிகளுடைய சின்னத்தில் சிறிய கட்சிகள் போட்டியிடுறதுனால சிறிய கட்சிகளுக்கு சாதகங்களை விட பாதகங்கள் தான் அதிகமாக இருக்குன்ட்டு பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் தெரிவிக்கிறார். ஒளிப்பதிவாளர் பிரபாகரனுடன் மணிகண்டன் பாண்டுரங்கன்.